வார்த்தைகள் தான் முக்கியமா இல்லன்னா இசை தான் முக்கியமா சில பேர் இல்ல இல்ல இசை இல்லாம வார்த்தை எப்படி சொல்றாங்க வார்த்தை இல்லாம இசை எப்படிதான் உன்னோட அபிப்பிராயம் என்ன அதுல இந்த கேள்விய வந்து ரெண்டியுமே சரியா புரிஞ்சுக்கிறவங்களுடைய ஒரு மன கோணத்துல இருந்து வர கேள்வி காரணம் என்னன்னா ஒரு வாட்டி நான் கவிஞர் அண்ணே தான் சினிமாவில பாட்டு எழுதுறதுனால வந்து இலக்கியவாதிகள் வந்து ஒத்துக்கொ ஒத்துக்கொள்வது இல்லையா அதுக்கு என்னென்ன காரணம் இல்ல தம்பி அவங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து இலக்கணம் தெரியாது வந்து வந்து தலைகளுக்குள்ள கட்டுப்பட்டு வர மாட்டோம் அப்படிங்கிறது வந்து அவங்க நினைச்சுக்கிறாங்க ஆனால் அப்படி இல்லை சந்தம் இல்லாமல் வார்த்தை இல்லை வார்த்தை இல்லாமல் டியூன் இல்லை சந்தம் இல்லாமல் டியூன் இல்லை டியூன் இல்லாமல் வார்த்தை இல்லை நீ எந்த வார்த்தை சொல்ல அது டியூன்ல தான் இருக்கு இப்போ அவர் சொல்றாரு கவிஞர் சொன்னதை நான் சொல்றேன் அவனுக்கு நீ வந்து நான் தானே நீ தானே தேன் தேன்தானே எழுதுனா அதுக்கு உனக்கு சந்தம் பிடிக்க தெரியும் சொல்லு அப்படின்னாரு தந்தானே தாந்தானே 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 அப்படின்னு சொல்லு இப்ப நீ தந்தானே தாந்தானே தந்தானே தாந்தானே டியூன் போட்டேன்னா நான் நான் தானே மான் தானேன்னு தானே எழுதணும் டியூன் இல்லாம வார்த்தை எங்க இருக்கு வார்த்தை இல்லாம டியூன் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டாரு சோ இது வந்து இந்த கேள்வியை வந்து ரொம்ப முற்றால்தனமா வார்த்தைகள் முக்கியமானது என்றால் ஒரு படத்தில் ஒரு பாடல் காட்சி அவசியமே இல்லை போனால் போகட்டும் கூட இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் பேசிட்டு போலாம் பாட்டினுடைய அந்த உணர்வுகளை கொண்டு வந்து கொடுக்கறதே வந்து டெட் பாடிக்கு வந்து சோல் இருக்கிற மாதிரி அப்பதான் அது பேசுதுன்னு தெரியுது போனால் போகட்டும் போடாங்கறதுல இருக்கிற பீலிங் போனால் போகட்டும் போடா போனால் போகட்டும் போடா நான் வராது போனால் போகட்டும் போடா நான் தான் வரேன் ஆனா இதுதான் முக்கியம்னு நான் சொல்லல வார்த்தைகளுக்குள்ள டியூன் டியூன் இருக்கு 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 டியூனுக்குள்ள சந்தம் சந்தத்துக்குள்ள சத்த சுரங்கள் அதனால இதுதான் ரொம்ப ஆனா வார்த்தைகளுக்கு வார்த்தைகளுக்கு தான் தான் நான் நான் வந்து எழுதுற நீங்க வார்த்தன் சொல்றது எப்படி இருக்குன்னா ஒரு டெய்லர்ட்ட நீ நீ போற நான் தைக்கிற சட்டையை தான் வந்து சொன்னா எவ்வளவு முட்டாத்தோ அவனுடைய உடம்புக்கு என்ன ஷர்ட்டோ மாதிரி தச்சு கொடுக்க அதுக்கு சிரிப்பு என்ன அதுக்கு என்னடா சிரிப்பு எனக்கும் தக்கிறதுக்கு ஒரு டைலர் இருக்கா ஷர்ட் நீ தன்னோடனே இருந்து பார்த்தோன்னே என் கட்சிக்குள்ள நீ ஷர்ட்டே தச்சுக்கலாம்